இருபத்தி ஐந்து கோடி மதிப்பில் கட்டப்பட்ட உலக தரத்திலான வேல்ஸ் கால்பந்து அகாடமி மற்றும் விடுதியை வேல்ஸ் பல்கலைக்கழகத்தின் நிறுவன வேந்தர் டாக்டர் ஐசரி கே கணேஷ் முன்னிலையில் தடகள வீராங்கனை பி டி உஷா திறந்து வைத்தார். சென்னை தாழம்பூரில் உள்ள வேல்ஸ் குழும கல்வி நிறுவனங்கள் சுமார் ரூபாய் இருபத்தி ஐந்து கோடி முதலீட்டில் உருவாக்கியுள்ள வேல்ஸ் ஃபுட்பால் ரெசிடென்ஷியல் அகாடமி மற்றும் வேல்ஸ் ஸ்விம்மிங் பள்ளி ஆகியவற்றை இந்திய ஒலிம்பிக் சங்க தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான Padmashri doctor P T Usha அவர்கள் திறந்து வைத்தார். பின்னர் தமிழக ஒலிம்பிக் சங்க நிர்வாகிகளுடன் கலந்துரையாடினார். உலகத்தரத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த விளையாட்டு வளாகத்தில் கால்பந்து மைதானம், முழுமையான குடியிருப்பு வசதிகள், நீச்சல் மற்றும் டைவிங் குளங்கள் ஆகியவை அமைந்துள்ளன. வேல்ஸ் பல்கலைக்கழகத்தின் நிறுவன வேந்தரும் தமிழ்நாடு ஒலிம்பிக் சங்க தலைவருமான டாக்டர் ஐசரி கே கணேஷ் ஆசிய கபடி போட்டியில் தங்கப் பதக்கம் வென்ற கார்த்திகா மற்றும் அபினாஷ் ஆகியோருக்கு தலா ரூபாய் ஒரு லட்சம் ஊக்கத்தொகையாக வழங்கினார். முன்னதாக கேரம் போட்டியில் உலக அரங்கில் சாதித்த மாணவி கசீமாவிற்கு பத்து லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கி பாராட்டினார். மேலும் நிகழ்ச்சியில் பேசிய டாக்டர் ஐசரி கே கணேஷ், இந்த அகாடமி உலக தரத்திலான சிறந்த கால்பந்து பயிற்சி மையமாக உருவாக்கப்பட்டுள்ளது. இத்துடன் மாணவர்கள் தங்கி பயிற்சி மேற்கொள்ளும் வகையில் குடியிருப்பு வளாகமும் அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. விளையாட்டில் திறமை பெற்ற இளம் தலைமுறைக்கு கல்வி, பயிற்சி, ஊக்கம் ஆகிய அனைத்தும் ஒரே இடத்தில் கிடைக்கும் வகையில் புதிய சூழலை நாங்கள் உருவாக்கியுள்ளோம் என்று தெரிவித்தார். இந்த அகாடமியில் அனைத்து வயதினருக்கும் ஏற்ற வகையில் கால்பந்து பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன. விளையாட்டில் ஆர்வமுள்ள இளைஞர்கள் மற்றும் பெரியவர்களும் வயது வித்தியாசம் இன்றி இங்கு பயிற்சி பெறலாம். அகாடமியின் முக்கிய அம்சமான ஸ்பெயின் நாட்டைச் சேர்ந்த தொழில்முறை பயிற்சியாளர்கள் இங்கு பயிற்சி வழங்குகின்றனர். கால்பந்தாட்டத்தில் நவீனத்தையும் வெற்றி யுக்திகளையும் கொண்டு வந்து உலகமே போற்றும் வகையில் உள்ள ஸ்பெயின் நாட்டின் நுணுக்கமான பயிற்சி முறைகள் இப்போது வேல்ஸ் அகாடமியின் பயிற்சி திட்டங்களிலும் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளன. தற்போது தமிழ்நாடு முழுவதும் இருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட கால்பந்து வீரர்கள் இங்கு தொடர்ந்து பயிற்சி பெற்று வருகின்றனர். மேலும் வேல்ஸ் அகாடமி முன்னதாக ஸ்பானிஷ் கால்பந்து வீரர் கைஸ்கா டோகரோவை அதன் சர்வதேச தூதராக நியமித்தது. வேல்ஸ் கால்பந்து அகாடமி இளம் திறமைகளை ஊக்குவிக்கும் நோக்கில் இருபது லட்சம் மதிப்பிலான உதவித்தொகையை ஒரு மாணவருக்கு வழங்கி தன் சொந்த செலவில் ஸ்பெயினில் கால்பந்து பயிற்சிக்காக அனுப்பியுள்ளது. உலக தரத்திலான நீச்சல் பயிற்சிகள் வழங்கும் வகையில் வேல்ஸ் ஸ்விம்மிங் பள்ளி அமைக்கப்பட்டுள்ளது. டைவிங் பிளாட்ஃபார்ம்கள் மூன்றடி முதல் பனிரெண்டு அடி என வெவ்வேறு ஆழத்தில் அமைக்கப்பட்டுள்ளன. பார்வையாளர்களுக்கான கேலரியும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. துவக்க நிலை முதல் தொழில்முறை நிலை வரை அனைத்து வகை நீச்சல் வீரர்களுக்கும் பயிற்சி பெற ஏற்றதாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய இந்திய ஒலிம்பிக் சங்க தலைவர் டாக்டர் பி டி உஷா, திறமைகளை கண்டறிந்து அவர்களுக்கு தங்கும் இடம் மற்றும் பயிற்சியை முழுமையாக இலவசமாக வழங்குவது அனைவராலும் செய்யக்கூடியது அல்ல. இந்த முயற்சிக்காக டாக்டர் ஐசரி கே கணேஷ் அவர்களை மனப்பூர்வமாக பாராட்டுகிறேன் என்றார்.
Tamil Nadu Olympic சங்கம் தலைவர் டாக்டர் ஐசரி கே கணேஷ் கூறுகையில், தமிழகத்தின் கிராமங்களிலிருந்து கால்பந்தாட்டத்தில் ஆர்வமுள்ள திறமையான எண்பது மாணவர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு படிப்பு, பயிற்சி, தங்கும் இடம் உள்ளிட்ட அனைத்தும் இலவசமாக வழங்கி வருகிறோம். தமிழ்நாட்டில் கால்பந்துக்கு ஒரு சிறந்த அடையாளத்தை உருவாக்கும் நோக்கமே எனது கனவு. இது எவ்வித லாப நோக்கமும் கொண்ட திட்டம் அல்ல என்றார். தமிழ்நாடு ஒலிம்பிக் சங்க பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா பேசுகையில், சிறந்த பயிற்சி என்பதுதான் எதிர்கால சாம்பியன்களை உருவாக்கும் முக்கிய அஸ்திவாரம். இத்தகைய முயற்சியை மேற்கொண்டுள்ள எங்கள் தமிழ்நாடு ஒலிம்பிக் சங்க தலைவர் டாக்டர் ஐசரி கே கணேஷ் அவர்களுக்கு பாராட்டுக்கள். இதுபோல பிற கல்வி நிறுவனங்களும் முயற்சி எடுக்க வேண்டும். அப்போதுதான் தமிழ்நாடு விளையாட்டுத் துறையிலும் சாதனைகளை படைக்க முடியும். மேலும் தமிழ்நாட்டில் இதுவரை தேசிய விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறவே இல்லை. தமிழகத்தில் அதனை நடத்திட இந்திய ஒலிம்பிக் சங்க தலைவர் பரிந்துரை செய்ய வேண்டும் என்றார்.
I come to Chennai actually for the uh, for today uh, because of uh, actually Ganesan sir, because I know that he's doing a lot for sports, and uh, he's, he's uh, I think two uh, two term uh, Olympic Association, uh, Kerala Tamil Nadu Olympic Association president, and he's uh, five hundred uh, students he is uh, doing sponsorship, and out of that uh, two hundred is sports sportsmen. And what is the difference? I used to go a lot of places for inaugurations, uh, for academies or games and all, but difference I could see is everywhere it is ribbon cutting. Here it is different totally, and I liked it, and I saw the facilities here. It is very, very nice and international standard. I inaugurated the swimming academy and now the football academy in a, uh, in a world class level, and uh, he's doing a lot for sports. So in my time nothing was there. Uh, but I do training in a railway track and seashore, and with passion and determination and hard work, I could do well and done hundred and three medals. With all the facilities here, I think uh, players uh, make use of it, and the players is inspiration for the players, and they can use everything. And uh, I'm sure that this will help the young players to do better in international uh, standard, international performance, in world class they can do if they use properly. And I am so happy to see the football academy and even swimming also, and even ship. <laughs> I could see everything is here. Uh, so Mister Ganesan sir is doing a lot for sports. So I'm so happy, and congratulations, sir. That can be announced only publicly. It will be announcing only uh, this twenty-fifth and twenty-sixth in Glasgow. So I think better to speak at that time because
We have long time to go.
uh,
Olympic ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு நம்ம நம்ம ரொம்ப கேட்டுருந்தோம்.
இது கொஞ்சம் இதுக்கிட்ட ஹைலைட் பண்ணிடு.
என்ன
இது நல்ல ஒரு initiative.
No diversion.
Ah, because this is good initiative, you should support. Because grassroots is, nobody is doing the grassroots level. So grassroots uh, supporting means it's a very big, uh, big heart he is having. That's why he's doing this, no? So we should support this. That is why I'm here.
Madam, இப்போ ஒலிம்பிக்லாம்.